அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்படுத்தியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் அணியில் இணைய பெரும் படையுடன் அதிமுகவில் இருந்து விலகி ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தென் மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் பதினான்கு தென் மாவட்ட எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவித்திருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த தவறுதான். ஜோசியத்தை நம்பி அதிமுகவின் நிர்வாகிகள் மீது பழியை சுமத்தியது. கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் தன்னிச்சையாக எடுக்கவில்லை. பிரபல ஜோசியரிடம் கருத்துக்களை கேட்டுதான் அதிமுகவில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எத்தனா தேதியில் பிரச்சாரம் நடக்க வேண்டும் என்பதை துல்லியமாக ஜோசியர் குறித்த பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தியதாக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களது அணியிலிருந்து விலகி ஓபிஎஸ் அணியில் இணைந்த முத்துப்பாண்டி என்கின்ற அதிமுகவின் நிர்வாகி வெளியிட்டுள்ள பேட்டியின் காரணமாக அதிர்ச்சி தற்பொழுது அதிமுகவில் நிலவி வருகிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை மீண்டும் தன வசம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், தனது அதிகாரத்தை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளிலும் ஈடுபட்டு வந்தார். இதில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆதரவோடு எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது அணியில் இணைவதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்கிறோம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறக்கூடிய நபராக மாறுவார். ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அதிமுக ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையில் வரும் என்றும் அதிமுகவின் நிர்வாகிகள் கூறியுள்ளனர்.